வாழ்க்கையில யாரு தான் கஷ்டப்படலை? எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு ஆன்மீக பாதையில செல்றவங்களுக்கு கடவுள் கொடுக்குற விளக்கம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே கர்ம வினையால நிகழ்றது அப்படிங்கிறது தான். இந்த கர்மானா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கர்மாங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம செய்யற செயல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த செயல்ல பாசிட்டிவும் வரும், நெகட்டிவும் வரும். ஸோ அந்த நெகட்டிவை தான் நம்ம கர்ம வினை அப்படின்னு சொல்றோம். அதுக்கான தாற்பயம், அதாவது ஒரு செயலுக்கு கண்டிப்பா ஒரு எதிர்வினை இருக்கும் அப்படிங்கிறதான் சயின்ஸ் ரீதியாகவும் சொல்லப்படுது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம செய்யற கர்மாவுக்கு ஒரு எதிர்வினை தான் வந்து கர்ம வினை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆன்மீக பாதையில வந்து போறவங்களுக்கு இந்த கர்ம வினையில இருந்து எப்படி வந்து வெளியே வர்றது அப்படிங்கிற ஒரு சூட்சம ரகசியம் வந்து தெரிய வரும். அது வந்து கண்டிப்பா கடவுளே வந்து காட்டுறாருன்னு தான் சொல்லுவேன். என்ன ரகசியம் அது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த கர்ம வினையில இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு தெரியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு வழியா வந்து சொல்றாங்க. ஒன்னு பக்தி யோகம், இன்னொன்னு ஞான யோகம், இன்னொன்னு கர்ம யோகம் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி யோகம் அப்படிங்கிறதா நம்ம வந்து கடவுளுக்கு வெளிப்புறமா செய்யக்கூடிய அபிஷேகம், ஆராதனை, இல்லைன்னா நம்மளுடைய வழிபாடுன்னு சொல்லலாங்க. நமக்கு கோயிலுக்கு போறோம், வழிபாடு பண்றோம், கடவுளுக்கு நம்ம வந்து சில சேவைகள் செய்யறோம், அன்னதானம் கொடுக்குறோம், இல்லைன்னா ஏதோ ஒண்ணு கடவுள் ரிலேட்டடா வந்து நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட செயல்கள் வந்து செய்யறோம். அது வந்து என்ன சொல்லப்படுதுன்னா பக்தி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மூலமா நம்மளுடைய கர்ம வினையில இருந்து நம்ம கொஞ்சமா வந்து வெளியே வர முடியும். அதனாலதான் கஷ்டப்படுற எல்லாருமே நம்ம என்ன பண்றோம்னா கோயிலுக்கு போறோம், கடவுளே கதின்னு இருக்கும் இல்லையா? இன்னொரு முறை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஞான யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தின டீப்பான விளக்கம் வந்து எனக்கு தெரியல. மூணாவது கர்ம யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. கர்ம யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில இங்க எல்லாத்துலயுமே வந்து கடவுளை வந்து பேஸ் பண்ணி வாழ்றது, கடவுளை டிபெண்ட் பண்ணி வாழ்றது, அதாவது கடவுள் தான் இந்த செயலை செய்யறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை. அதாவது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் நம்ம சொல்றதா இருக்கலாம், இல்ல நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்லையுமே வந்து நம்ம கடவுளை வந்து இணைச்சுக்கிறது, அதான் வந்து கர்ம யோகம். கர்ம யோகம்னா நீங்க உங்க வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வாழலாம், எல்லாத்துக்குமே வந்து நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கான முயற்சிகளை வந்து எடுக்கலாம். ஆனா எல்லாத்துலயுமே வந்து நீங்க என்ன இருக்கும்னா, கடவுளை வந்து முன்னோடியா வச்சு நம்மளோட கடவுள் தான் நம்மளுடைய ஆதாரங்கிறத புரிஞ்சு தாங்கிற அகங்காரம் இல்லாம எல்லாத்துலயுமே கடவுளுடைய நினைப்போட வாழ்றது. எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் போதுமே கடவுளை நினைக்கிறது, இந்த செயல் கடவுளால செய்யப்படுதுன்னு நம்புறது, கடவுள்கிட்ட முழுசா சரணாகதி அடையிறது, அதான் வந்து கர்ம யோகம். இந்த கர்ம யோகத்துலதான் எதுவும் வரும் பாத்தீங்கன்னா யோக மார்க்கம் அப்படிங்கிறது வருது. அதாவது நம்மளுடைய தியானம். இந்த தியானத்து மூலமா தான் நம்ம என்ன பண்றோம்னா உள்நோக்கி டிராவல் பண்றோம் இல்லையா? நம்மளுடைய ஆன்மாவை அறிகிறது, நம்மளுடைய ஆன்ம சக்தியை வந்து தெரிஞ்சுக்கிறது, அதான் வந்து இந்த யோக மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யோக மார்க்கம் தான் யாரால சொல்லப்படுதுன்னா நம்மளுடைய மகாவதார் பாபாஜியால சொல்லப்படுறது. அவருடைய வழிகள்ல வந்த நம்மளுடைய பரமஹம்ச யோகானந்தர் அவங்க மூலமா இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்டதுதான் இந்த யோக மார்க்கம். இந்த யோக மார்க்கம் மூலமா நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து நம்ம வந்து இல்லாம செய்ய முடியும், மாற்றி அமைக்க முடியும், கடவுளோட இணைய முடியும்னு சொல்றாங்க. அதான் வந்து நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நம்மளுடைய பரமஹம்ச யோகானந்தரை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது YSS அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய வழிகாட்டும் மையங்கள் வந்து இருக்கு. இந்த யோக மார்க்கத்துல எப்படி வந்து கடவுளை அடையிறது, இந்த வாழ்க்கை எப்படி வாழ்றது அப்படிங்கிறது அதுதான் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா நம்மளுடைய கிரியா யோகால சொல்லி தராங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து கர்ம வினையிலேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மூணு வழியில ஏதாவது ஒரு வழியை வந்து சூஸ் பண்ணோம்னா நம்ம இந்த கர்ம வினையிலேருந்து வெளியே வர முடியும். உங்களுடைய வழி என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வாரம் நான் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி.